Vels University, your dream, our mission. Admission open for two thousand twenty-four and two thousand twenty-five. Apply now.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் கூட்டணி வாரியாக அரசியல் கட்சிகள் பெற்ற வாக்கு சதவீதங்களின் விவரங்கள் வெளியாகியுள்ளது. இந்தியா கூட்டணியில் போட்டியிட்ட திமுக இருபத்து ஆறு புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம், காங்கிரஸ் பத்து புள்ளி ஆறு எட்டு சதவீதம், இந்திய கம்யூனிஸ்ட் இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இரண்டு புள்ளி ஐந்து இரண்டு சதவீத வாக்குகளும் பெற்றுள்ளன. விடுதலை சிறுத்தைகள் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமும், மதிமுக ஒன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதமும், ஐ யு எம் எல் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகளும் பெற்றுள்ளன. மொத்தத்தில் தமிழகத்தில் இந்தியா கூட்டணி நாற்பத்து ஆறு புள்ளி ஒன்பது நான்கு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. என் டி ஏ கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக பதினொன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதமும், பாமக நான்கு புள்ளி மூன்று ஒன்று சதவீதமும், தமாக பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது நான்கு சதவீதமும் வாக்குகளை பெற்றுள்ளன. அமமுக பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது பூஜ்ஜிய சதவீதமும், சுயேட்சையாக நின்ற ஓ பன்னீர்செல்வம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஒன்பது சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளனர். மொத்தத்தில் தமிழகத்தில் என் டி ஏ கூட்டணி பதினெட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. அதிமுக கூட்டணி மொத்தம் இருபத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்ற நிலையில் அதிமுக இரண்டு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஆறு சதவீதமும் தேமுதிக இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளன. இது தவிர நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜிய சதவீதமும் இதர கட்சிகள் இரண்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதமும் பெற்றுள்ள நிலையில் நோட்டாவில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன.
Vels University, your dream, our mission. Admission open for two thousand twenty-four and two thousand twenty-five. Apply now.